PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு SUBRAMANIYAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
இன்னைக்கு பயங்கரமான பட்ஜெட் தாக்கல், அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தேர்ட் டேர்ம்ல முதல் பட்ஜெட் தாக்கல் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. முதற்கட்ட பார்வையா ஒரு பொருளாதார நிபுணரா இந்த பட்ஜெட்ல உள்ள சிறப்பு அம்சங்கள் என்னென்ன?
அதாவது இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அரசியல் இருக்கிறவங்க எதிர்பார்த்தது என்னென்னா, ஏதாவது ஒரு ஃப்ரீபீஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 3-4 மாநிலங்களுக்கு தேர்தல் வரப்போகிறது. ஸோ அதை ஒட்டி ஏதாவது இந்த 6,000 விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற 6,000 ரூபாய் அதை வந்து 8,000மோ 10,000மோ ஆக்குறது, இல்லைனா வந்து வேறு ஏதாவது மகளிருக்காக, ஏன்னா மகளிருக்கு தானே எல்லா மாநிலங்களும் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிஜேபி அல்லாத மாநிலங்கள் எல்லாரும் 1,000 ரூபாய் கொடுக்குறேன், 2,000 ரூபாய் கொடுக்குறேன்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை மாதிரியான ஏதாவது ஒரு அறிவிப்பு வருமா அப்படின்லாம் கூட எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள்லாம் தகர்த்து விட்டு இது வந்து வளர்ச்சியை நோக்கிய பட்ஜெட் மட்டுமே. அதாவது நீங்கள் 240 சீட்டு கொடுத்தால் கூட அதாவது நிறைய கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கான நிதிநிலை அறிக்கைலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து 303 சீட்லேருந்து 240 வந்ததுனால மக்கள் நம்மளை ஏற்றுக்கலையோ அப்படின்னு நினச்சி வந்து கட்டமைப்புகளுக்கான இதை வந்து நிதியை கம்மி பண்ணிட்டு ஸோ மக்களுக்காக நிறைய வந்து மானியங்களும் இலவசங்களும் கொடுத்துருவாங்களோன்னுலாம் எதிர்பார்த்தாங்க. அதற்கெல்லாம் அசர்ற மாதிரி இல்லை. அதாவது நீங்கள் நாட்டுக்கு என்ன தேவையோ, வளர்ச்சி பாதைக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு என்ன தேவையோ அதற்குண்டான பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இன்டரிம் பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்கன்னா, 11 லட்சம் கோடி ரூபாய் வந்து கட்டமைப்புகளுக்காக ஒதுக்கீடு செய்தார்கள். அதை தான் திருப்பி வந்து அந்த வழிமொழிந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தர் சொன்ன ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஏன்னா அது வந்து ஓட் ஆன் அக்கௌண்ட் பட்ஜெட் தான், அதையே நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருந்து இந்த வரப்போகிற ஆண்டில் வந்து 11 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து நாட்டின் கட்டமைப்புகளுக்காக செலவு பண்ண போகிறோம், அதில் உறுதியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் டேக்ஸ் ஏர்ன் பண்ணுற பீப்புளுக்கு ஒரு சார்ட் ஆஃப் ரிலீஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. 17,500 ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு வந்து வருமான வரியில் சேமிப்பு கிடைக்கிறது. ஒரு 18,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மாதம் 1,500 ரூபாய் வந்து அடிஷ்னல் இன்கம் அவங்களுக்கு வருமான வரி மூலமாக வருகிறது. இன்னொன்று ஒரு கோல்டன் குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கு மேலே உள்ள கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சிருக்கிறாங்க. குறைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் கீழே வந்து ஒரு சவரனுக்கு வந்து தங்கம் விலை இறங்கிடுச்சு. ஏன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம யாராக இருந்தாலும், நான் சொல்கிறது வந்து லோயர் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக தங்கம் என்பது அவங்களுக்கு வந்து ஒரு அத்தியாவசிய தேவையாக தான் இருக்கும். அதாவது ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், விசேஷமாக இருக்கட்டும், தங்கம் வாங்குவாங்க, 1 பவுனோ 2 பவுனோ தங்கத்தில் தான் தாலி பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த தங்கத்தோட விலையில ஒரு 2000 ரூபாய் குறைந்திருக்குது. இன்னைக்கு ஒரு இன்னொரு ஓரிரு மாதங்களுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னா ஒரு 10 சவரன் தங்கம் தாலி போட்டாங்க வச்சுக்கோங்களேன், 20,000 ரூபாய் அவங்களுக்கு டேரெக்டாக அவங்களுக்கு சேவிங்காக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அது ப்ளஸ் இந்த 17,500 ரூபாய் இரண்டும் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு போனன்ஸா மாதிரி சொல்லுவேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு பென்ஷனர்ஸ் பீப்புளுக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து இந்த பென்ஷனில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை வந்து 15,000 25,000 ஆக்கியிருக்கிறாங்க. நார்மல் பீப்புளுக்கு வந்து 50,000, அதாவது நியூ டேக்ஸ் ரெஜிமில் இருக்கிறவங்களுக்கு 50,000 ரூபாய் இருந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து 75,000ஆக உயர்த்திருக்கிறார்கள். இதன் மூலமாக 17,500 ரூபாய் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற சேலரி பீப்புளுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து முதற்கட்ட பார்வை வச்சுக்கோங்க. நிறைய இருக்குது. அதாவது ரொம்ப வந்து இளைஞர்களுக்கான நிறைய பட்ஜெட்டில் வந்து முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறாங்க. நம்ம அதை போக போக நம்ம பேசுவோம்.
அந்த வேலை வாய்ப்பு நம்ம பார்த்திருப்போம் வந்து எதிர்கட்சிகள் சொல்றதே வந்து வந்து இப்ப கூட இந்த ஒரு ஆய்வு வந்து அறிக்கை டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்த செய்தி வந்து வந்து பாத்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இந்தியால அதிகமா இருக்குன்னு. எவ்வளவுதான் வளர்ச்சி இருந்தாலும் பட் இந்த வேலை இல்லாமை வந்து திண்டாட்டம் இந்தியால அதிகமா இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து அந்த குரல்கள் இருந்தது. இந்த வேலை உருவாக்கத்துக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்காக ஏதாவது சிறப்பான திட்டங்கள் வந்து இந்த இதுல பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கா?
அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக தான் இந்த கட்டமைப்புகளை முன்னெடுத்திருக்கார்கள். அதாவது அரசாங்கம் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணும்போது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, வேலை செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள் தான். மிக அதாவது உயரிய நிறுவனங்கள் இருக்கும், எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸும் வரும், சின்ன சின்ன கம்பெனிஸும் வரும். ஸோ அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு வந்து அது மூலமாக வேலை வாய்ப்பு பெருகும். அண்ட் வேலை வாய்ப்பு பெருகும் போது அப்படியே வந்து அவர்களோட வளர்ச்சியும், அதுதான் சொல்கிறாங்க, நாட்டின் ஜிடிபி வந்து இன்னைக்கு நம்ம 1 ரூபா போட்டோம்னா ஒரு 3 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு 3 ரூபாயாக ஜிடிபி மல்டிப்ளை ஆகும். அந்த நோக்கத்தில் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த இலவசங்களை வந்து கொடுப்பதை நிறுத்திவிட்டு நாளைக்கு வந்து உனக்கு வந்து நான் தூண்டில கொடுக்குறேன் அப்படின்ற கான்செப்ட் தான் போயிருக்காங்க. இன்னைக்கு உனக்கு மீனை வந்து கொடுக்கறதுக்காக நாளைக்கு நான் உனக்கு தூண்டில தரமாட்டேன்னு சொல்றது இல்லை. மற்ற மாநிலங்கள் அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து விட்டு அந்த கரீப் கல்யாண் யோஜனமாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து விவசாயிகளுக்கு 6,000 ரூபாயாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பிரைம் மினிஸ்டர் இந்த ஹெல்த் ஸ்கீமாக இருக்கட்டும், மருந்தக PM மருந்தகத்தில் விலைகளை வந்து விலை குறைத்து மருந்து கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஆவாஸ் யோஜனா மூலமாக 3 கோடி வீடுகள் வந்து கட்டித்தர போகிறாங்க. ஸோ உங்களுக்கு அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு வந்து இது மாதிரி பிளான் பண்ணிட்டு கட்டமைப்புகளுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக வேலை செய்பவர் சேர்றாங்க பார்த்தீங்களா, நியூ ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே சம்பளம் இருந்ததுன்னா 15,000 ரூபாய் வந்து மானியம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பில் புதுசாக ஒருத்தர் சேரறார் அப்படின்னா அவரோட சம்பளம் 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா 15,000 ரூபாய் வந்து அவருக்கு டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக அவருக்கு வந்து பணம் போய் சேரும். இது வந்து புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு. ரெண்டாவது வந்து அந்த மாதிரி புதுசாக வேலைக்கு போகிறவங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து அதில் ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இன்சென்டிவ் ஸ்கீம் படி ஒரு 4 வருடங்களுக்கு ஒரு 24 அவங்க எவ்வளோ சேலரி பே பண்ணுறாங்களோ அதில் 24%, 24%, 12%, 6% ஒரு டேபிள் கொடுத்துருக்குறாங்க. அத்தனை சதவிகிதம் வந்து அவர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, நியூ ஹையர்ஸ்க்கு கொடுக்குற சம்பளம் அது வந்து இன்சென்டிவாக திரும்பி போத் எம்ப்ளாயர் யார் வேலைக்கு வைக்கிறாங்களோ யார் வேலை செய்கிறாங்களோ அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து ஒரு 3,000 ரூபாய் மாதம் வந்து யாரெல்லாம் பிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அந்த எம்ப்ளாயருக்கு, அந்த நிறுவனத்திற்கு வந்து அதுவும் இன்சென்டிவாக கொடுக்கப்படும். இந்த 3 இன்சென்டிவ் சப்சிடி அண்ட் இன்சென்டிவ் கொடுக்கறதுனால நமக்கு என்ன ஒரு மோட்டிவேஷன் வரும் அப்படின்னா, புதிதாக வேலைக்கு ஆள் எடுப்பதற்கு வந்து நமக்கு மோட்டிவேஷன் வரும். அப்படி வரும்போது இந்த இன்சென்டிவ்ஸ்லாம் அவங்களோட சம்பள பளுவை குறைக்க ஆரம்பிக்கும். சம்பள பளுவை குறைச்சதுக்கு என்ன ஆகும்னா, அந்த பணத்தை வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் சேவான பணத்தை திருப்பியும் அவங்க வந்து பிஸ்னஸில் முதலீடு பண்ணும்போது அது வருமானத்தை வந்து வளர்ச்சிக்கு கொண்டு போகும். ஸோ இது மாதிரி வேலை வாய்ப்புக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க, கட்டமைப்புகளும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இன்னும் மிக முக்கியமாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எம்எஸ்எம்இ செக்டார் வந்து எமர்ஜென்சி கிரெடிட் கேரண்டி லைன் ஸ்கீம்னு ஒன்று முன்னாடி கொண்டு வந்தாங்க. ஆத்ம நிர்பர் பாரத் போது, அதாவது அரசாங்கமே வந்து கடன் உத்தரவாதம், மத்திய அரசாங்கமே கடன் உத்தரவாதம் கொடுத்து அவர்களுக்கு வந்து அந்த கடனை வழங்கினார்கள் அனைத்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸும். அப்படி இருக்கும்போது அது மாதிரியான ஒரு திட்டம் இந்த வாட்டி வரும்னு எதிர்பார்த்தாங்க. அதற்கும் ஒரு வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரிஸ்க் ப்ரீமியம் ஒன்று பே பண்ணுவாங்க. இப்போ வந்து அடமானமே இல்லாமல், உத்தரவாதமே இல்லாமல் ஒரு பேங்க்ல கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ரிஸ்க்குக்கு வந்து ஒரு கம்பெனியை, ஒரு ஆர்கனைசேஷனை ஃபார்ம் பண்ணி அதற்கு ப்ரீமியத்தை வந்து அதுக்கு 100 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் நான் பேங்க்ல போய் கடன் வாங்கினோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் உத்தரவாதம் கொடுப்பார். அந்த உத்தரவாதம் கொடுக்குற நபருக்கு நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் கொடுப்போம். அதாவது கேரண்டி கமிஷன் சொல்லுவாங்க, அது பேர் பேங்கிங் செக்டாரில். ஓகே, அந்த கேரண்டி கமிஷன் என்ன பண்ணுறாங்கன்னா அதை கொடுப்பதற்காக ஒரு நிறுவனத்தை வந்து உருவாக்குவாங்க. இப்போ இல்லை ஏற்கனவே இருக்கிற மத்திய அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனத்தை உருவாக்கி விட்டு அதில் அந்த ரிஸ்க் ப்ரீமியத்தை பே பண்ணிடுவாங்க. அந்த ரிஸ்க் ப்ரீமியத்தின் அடிப்படையில் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு வந்து கடன்கள் கொடுக்கப்படும். அது வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி கூட கொடுக்கலாம் அவங்க, அந்த ரிஸ்க் ப்ரீமியத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அது கொடுக்கறதுனால எம்எஸ்எம்இக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு கடனை அதிகமாக வாங்கி அவங்களுக்கு, அதாவது அதிகம் என்றனா அவங்களோட பிஸ்னஸுக்கு தேவையான இதுக்கு வாங்கி அவங்க பிஸ்னஸை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்று மிக குறிப்பாக சொல்லணும்னா, இளைஞர்களுக்கு வந்து நம்ம சொன்னோம், இப்போ வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வருது, அதனால வந்து இப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில் இந்தியா திட்டத்திற்காக நிறைய வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நான் வந்து அடுத்து வருகின்ற ஒரு 10 ஆண்டுகள் அதுதான் பெருசாக வரப்போகுதுன்னா, அதற்குண்டான படிப்பை நான் இன்னைக்கு படிக்கணும். அந்த படிப்பை படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் வந்து ஏதாவது ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் சேரணும். அதற்கு எனக்கு வந்து இன்னைக்கு பணபலம் இல்லைன்னா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் உள்நாட்டில் கல்வியை கற்பதற்கு கடன் வந்து மத்திய அரசாங்கம் அந்த மத்திய அரசு நிறுவனங்கள்ல பேங்க்ஸ்ல வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஸ்கீம் இருக்கு. அதில் வட்டிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ 3% வட்டி தள்ளுபடி பண்ணுறாங்க. இப்போ ஒரு 9% இப்போ நம்ம பேங்க்ல ஒரு பையன் போய் கடன் வாங்குறாரு நான் மேல் படிப்பு படிப்பதற்காக அப்படின்னா, அதில் 9% 3% வந்து மத்திய அரசாங்கமே செலுத்த ஆரம்பிக்க போகிறது. ஸோ அதன் மூலமாக அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி அடுத்த மாற்றத்தை நோக்கி போகும்போது அந்த மாற்றத்தை தயார் செய்து கொள்வதற்கு நான் கல்வியை வந்து என்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு வந்து எனக்கு கல்வி கடன் அரசாங்கம் கொடுக்குது. அதில் 3% வட்டி மானியம் கிடைக்குது. அதை கற்றுக்கொண்டு விட்டு நான் வேலைக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டில் எனக்கு 15,000 ரூபாய் வந்து சப்சிடி கிடைக்கும். முதல்ல சேர்ந்த உடனே 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் யாரெல்லாம் சம்பளம் வாங்கலாம் அவங்க தான் வந்து இந்த ஸ்கீமில் பெனிஃபிட் அடைய முடியும். நம்மளை வந்து ஃபர்ஸ்ட் டைம் எம்ப்ளாயியாக ஒருத்தர் கொண்டு போகிறாங்கன்னா அதன் மூலமாக அந்த நிறுவனத்திற்கும் இன்சென்டிவ் கிடைக்குது. ஸோ அது மாதிரி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்களோட வாழ்வை வந்து கொஞ்சம் மாற்றி அமைப்பதற்கான ஒரு மாற்றத்தை நோக்கி தான் அந்த பட்ஜெட் போகுதுன்னு பார்க்குறேன்.
அடுத்தது நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி 5 மாநில தேர்தல்கள் வருது, அதுக்கான எதிர்பார்ப்புகள் இதுல இருக்கும், இலவசங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு எதிர்பார்ப்பு என்னன்னா, இவங்க இப்ப ஆட்சியில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் யாருன்னா பீகார்ல சேர்ந்த ஜேடியும் இங்க நாயுடு அவர்கள் கட்சியும் தான். அவங்களுக்கு சலுகைகள் நிறைய கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாங்க. ஆர்ம் TWIST பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஆனா அதே மாதிரி இப்ப எதிர்கட்சிகள் சொல்றாங்க பீகாரும் ஆந்திர பிரதேசம் தான் இந்த பட்ஜெட்ல பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு. உண்மையாலுமே இந்த இரண்டு கட்சிகளும் ஆர்ம் TWIST பண்ணிருக்காங்களா? அவங்களுக்கு தான் சலுகைகள் அதிகமா?
ஆன் பேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. சரி, அவர்கள் வந்து பின்தங்கிய மாநிலமாக இருந்ததுனால ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்வஸ்ட்டை கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம இப்போ சொன்ன திட்டங்கள் நான் பேசினது எல்லாமே வந்து இது எந்த மாநிலத்தையும் சாராதது. எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். இந்திய பிரஜையாக நீங்கள் இருந்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து அந்த 17,500 ரூபாய் வந்து வரி விலக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்தியாவில் நீங்கள் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த 15,000லேருந்து 25,000 ரூபாய் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த யுவான்னு சொன்ன பார்த்தீங்களா, இளைஞர்களுக்கு உண்டான ஸ்கீம்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா, அது எந்த மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
நான் எது குறிப்பிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹைதராபாத்துக்காக ஆந்திராக்காக ஒரு 15,000 கோடி ரூபாய் ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து நீர்ப்பாசனத்துக்காக ஒரு நீர்ப்பாசன முதலீடு ஒன்று பண்ணுறாங்க. ப்ளஸ் ஒரு காரிடார் ரெடி பண்ணுறாங்க, அதாவது எக்கனாமிக் காரிடார்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மாநிலத்தையும் இன்னொரு மாநிலத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் காரிடார் வந்து ஹைதராபாத் பெங்களூர் ஒரு காரிடார் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியல் காரிடார் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஹைதராபாத் வந்து ஆந்திராவில் இருக்கு வச்சுக்கோங்க, தெலுங்கானாவில் இருக்குது. பெங்களூர் எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகாவில் யார் ஆட்சி புரிகிறார்கள்?
கர்நாடகால இருக்கு. கர்நாடகால.
யார் யார் ஆட்சி புரிகிறாங்க அங்கே? காங்கிரஸ். இப்போ உங்களுக்கு பெங்களூருக்கு நம்ம ரோடு போட்டால் நீங்கள் அந்த ரோடுக்கு அந்த சாலைகளை உபயோகித்து கொண்டு உங்களோட பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் இல்லையா? நீங்கள் வந்து ஆந்திராவோட ட்ரேடிங் பண்ணலாம், தெலுங்கானாவோட ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ அந்த காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகா மாநிலத்துக்கு இதில் பெனிஃபிட் வருது இல்லையா? ஈக்குவலாக ஒரு ரோடு போட்டான்னா பாயிண்ட் ஏல இருக்கிறவங்களும் பெனிஃபிட் அடைவாங்க, பாயிண்ட் பியில் இருக்கிறவங்க பெனிஃபிட் அடைவாங்க. அவர்களும் இந்தியாக்குள்ளே தானே இருக்கிறாங்க. இன்னொரு காரிடார் போட்டிருக்காங்க, வைசாக் டு சென்னை. சென்னை எங்கே இருக்குது?
தமிழகம்.
தமிழகம், தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் யார் ஆண்டு இருக்கிறாங்க? பிஜேபி கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
திராவிட திராவிட மாடல் ஆட்சி.
அப்போ இருக்கும்போது அவங்களுக்கு பெனிஃபிட் தானே அடையுது. நம்ம இங்கேருந்து அவங்களுக்கு வந்து மற்ற மாநில
இல்ல, ஆனா இந்த பட்ஜெட்ல தமிழகத்துக்கு குறிப்பா எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியும் சொல்றாங்க, எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களேண்ணா.
நான் சொல்லியிருக்கேன் இப்போ இந்த Vizag to Chennai corridor, okay. So Chennai தமிழகத்து தானே இருக்குங்க, தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட் தானே அடைய போகிறது. அந்த மாதிரி விவசாயிகள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நிறைய விவசாயம் வந்து நம்ம தமிழகத்தில் நடக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா 1 கோடி விவசாயிகளுக்கு வந்து நேச்சுரல் ஃபார்மிங், இயற்கை விவசாயத்தை வந்து கற்றுக் கொடுக்க போகிறார்கள். அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 115 விதைகள், அந்த விதைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா விதைகளை வந்து உருவாக்க போகிறாங்க. நல்ல விளைச்சல் கொடுக்க கூடிய விதைகள். அந்த விதைகள் வந்து எந்த கிளைமேட்னாலையும் வந்து கிளைமேட்டை மீண்டு வரா மாதிரி, ஏதாவது அசாதாரண சூழ்நிலை, புயல் வருகிறதோ இல்லைன்னா வந்து வெப்பம் வருகிறதோ, கிளைமேட் ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தட்பவெட்ப சூழ்நிலையையும் தாண்டி நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய விதைகளாக அவங்க வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம தமிழகத்தில் உள்ள விவசாயிகளும் பலன் பெற தானே போகிறாங்க. ஏன்னா இது வந்து ஒட்டுமொத்தமாக போடும்போது இது தமிழகத்திற்கு அப்படின்னு அவங்களால கணிக்க முடியாது, யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ண போகிறாங்கன்றது. பட் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8% பாப்புலேஷன் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த ஸ்கீம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா anywhere between 6 to 8% benefit நமக்கு தான் வரப்போகுது. அது இன்னைக்கு வந்து நம்ம அடையாளம் காணப்படவில்லையே தவிர, பட் அந்த பெனிஃபிட் தமிழகத்துக்கும் வரப்போகிறது. முத்ரா லோன் 20 லட்சமாக உயர்த்தி இருக்கிறார்கள். 10 லட்சத்துல இருந்த முத்ரா லோன், உச்சபட்ச முத்ரா லோன் இன்னைக்கு 20 லட்சமாக மாறப்போகுது. உங்களுக்கு தெரியும், முத்ரா லோன்ல பெனிஃபிட் அடைந்த மாநிலம் முதல் 3 மாநிலம் தமிழகம் ஒன்றா இருக்குது. ஸோ அதுவும் நமக்கு தான் வரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா அரசியல் பேசுவாங்க, ஏன்னா அந்த குறிப்பிட்ட மாநிலம் என்ற பேர் வராததுனால அதை பேசுவாங்க. பட் இதில் கொடுக்கப்பட்ட அனைத்து சலுகைகளும் இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களுக்கும் போய் சேரும், அது சாரும்.
அடுத்தது மிகவும் எதிர்பார்த்தது என்னன்னா, மிடில் கிளாஸ். இந்தியானாலே நடுத்தர மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. இங்க ஒரு மோதலே இருக்கும், மிடில் கிளாஸ்க்கு மோடி அரசாங்கம் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எதிர்பார்ப்புகள் மிடில் கிளாஸுக்கு பிரத்யேகமா ஏதாவது அறிவிப்புகள், திட்டங்கள் ஏதாவது அறிவிக்கப்பட்டிருக்கா?
சரி, மிடில் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வருமான வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நியூ டேக்ஸ் ரிஜிமில் வந்து ஒரு 17,500 ரூபாய் வரைக்கும் வருமான வரி சேமிப்பதற்கான ஸ்லாப்பை மாற்றிட்டாங்க மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும். அதாவது நீங்கள் 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க வந்து மிடில் கிளாஸ் இல்லை, அவங்க வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்கன்னா அது அந்த டெஃபினேஷன் நம்ம மாற்றணும். ஏன்னா வறுமை கோட்டு நம்ம தமிழகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா 2,69,000 ரூபாய் வந்து நம்மளுக்கு தனிநபர் வருமானம் அப்படின்றாங்க. ஸோ 7 லட்சம் வாங்குறவங்க எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து மிடில் கிளாஸை தாண்டி ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க ஓரளவுக்கு. 60,000 ரூபாய் மாதம் சம்பளம் வாங்குறவங்க வந்து லோயர் கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது, பாவர்ட்டி கீழே இருக்கான்னு சொல்ல முடியாது. அண்ட் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் இன்கம் குரூப்பாக தான் இருக்கிறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிற மாதிரி தான். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா 7 + 7 14 லட்சம். 14 லட்சம் ஒரு குடும்பத்துக்கு வருமானம் வருகிறது என்றால் அந்த குடும்ப வருமானம் வந்து வரி வந்து அதன் மேலே 0, ஒரு பைசா கூட கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்போ. ஸோ அதையும் தாண்டி வந்து வருமான வரி குறைய வேண்டும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கு வரி அந்த அந்த வரி இப்போ நம்ம உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுறதுக்கு குறைய போகிறது என்றால் அதுக்கு மாற்று வழியை தேடிவிட்டு, வருமானத்துக்கான வழியை தேடிவிட்டு ப்ராப்ளி கோயிங் ஃபார்வர்டு அதுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வருவார்கள். ஆனால் இன்னொரு 2-3 வருடங்களுக்கு இந்த மாதிரியான டேக்ஸ் ரிஜிம் தான் தொடரும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இவங்களோட குறிக்கோள் வந்து பாஜக அரசோட குறிக்கோளே வந்து விக்சித் பாரத், அதை நோக்கி தான் நம்ம 2047 நோக்கி, அதை நோக்கி தான் இந்த பட்ஜெட் இருக்கா, இல்ல குறுகிய காலத்துக்கான பட்ஜெட்டா இருக்கா?
இல்லை, குறுகிய காலத்துக்கு உண்டான பட்ஜெட்டாக இருந்தால் வரப்போகின்ற மாநில தேர்தல்களை கருத்தில் கொண்டு மாநிலங்களுக்கு தேவையான அந்த இலவச வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஓட்ட வாங்கியிருக்கலாம் அவங்க. அந்த ஈவன் பிஜேபியோட மேனிஃபெஸ்டோவில் 2024 மேனிஃபெஸ்டோலையும் சொல்லலை அவங்க. ஸோ அதனால் அவங்க வந்து குறுகிய கால பட்ஜெட்டாக எதையுமே பார்க்கல, வாக்குறுதிகளையும் அப்படி கொடுக்கல. ஸோ லாங் டேர்ம் பட்ஜெட்டாக இருக்கிறதுனால தான் வந்து மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ கட்டமைப்புகளை உருவாக்குறாங்க. இன்ஃபேக்ட் வந்து மாநில அரசுகளுக்கும் வட்டி இல்லா கடன் கொடுத்துருக்குறாங்க. I think இது மூன்றாவது முறையாக நான்காவது முறையாக வருஷா வருஷம் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மாநிலங்களுக்கு வட்டி இல்லா கடன் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் அதை திருப்பியும் வந்து கொண்டு வந்து 1,50,000 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. ஸோ கடன் அதான் 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி கொடுத்தா போதும், வட்டி கிடையாது. முதல்ல நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய தொகை வந்து 50 வருஷத்துக்கு அப்புறம் கொடுத்தா போதும். இன்னைக்கு நம்ம ஒரு ரூபாயோட மதிப்பு உங்களுக்கு தெரியும், 50 வருஷம் கழிச்சு எவ்வளோ ரூபாய் இருக்க போகுதுன்ட்டு.
அந்த ஒரு ரூபாய் இன்னைக்கு இருக்கிற ஒரு ரூபாய் 50 வருஷம் கழிச்சு நம்ம ஒரு ரூபாயில வந்து எதுவுமே வாங்க முடியாது. அசியூமிங் ஒரு 5% இன்ஃப்ளேஷன் போட்டால் கூட, 5% இல்லை, 2.5% போட்டால் கூட, புரியுதுங்களா? அதனால் வந்து இன்னைக்கு கொடுக்குற பணம் வந்து எனக்கு தெரிஞ்சு இலவசமாக கொடுக்குற பணம் தான். அது ஒரு கமிட்மெண்ட் வேணுன்றதுக்காக கடன் என்ற பெயரில் கொடுக்குறாங்களே தவிர இலவசமாக விலையில்லா ஆர் வட்டி இல்லா கடன் வந்து 1,50,000 கோடி ரூபாய் அனைத்து மாநிலங்களும் கொடுக்குறாங்க. எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த மாநிலங்கள் அதை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி டாக்குமெண்ட்டை கொடுத்து வாங்கிப்பாங்க. ஒருத்தர் 6,000 வாங்குவாங்க, ஒருத்தர் 10,000 வாங்குவாங்க, ஒருத்தர் 5,000 வாங்குவாங்க, அந்த மாதிரி depending on their needs. So எப்படி வந்து மத்திய அரசு வந்து ஒரு 11 லட்சம் கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்கிறார்களோ அவர்கள் தரப்பிலிருந்து அதற்கு மாநில அரசுகளும் முதலீடு பண்ண வேண்டும். அதாவது இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணும்போது அதற்கும் வந்து நிதி உதவி வந்து மாநில மத்திய அரசு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி வந்து முதலீடுகளை மட்டும் நோக்கியே இந்த பட்ஜெட் இருக்கிறதுனால அதுதான் வந்து, ஏன்னா 6.5லேருந்து 7% வந்து ஜிடிபி க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே வந்து கன்சர்வேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக 1% போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கன்சிடரிங் இன்னைக்கு இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குங்களா, எப்படி அஃபெக்ட் ஆகும்னு தெரியாது நமக்கு. யூஎஸ் எலெக்ஷன் வருது, ரஷ்யா உக்ரைன் அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது, அது எப்படி முடியும் தெரியாது, சைனாவோட தாக்கம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஜியோ பொலிட்டிக்கல் ஃபேக்டர்ஸ், ஏன்னா நம்ம வந்து குளோபலாக வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அங்கேருந்து இம்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்மளோட பொருளாதாரத்தை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக காஷியஸாக வந்து 6.5 to 7% GDP க்ரோத்தை பிளான் பண்ணி அதற்குண்டான நிதிநிலை அறிக்கை தயாரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா போன வருஷம் 8.2% ஜிடிபி க்ரோ ஆயிருக்கோம். நம்ம தான் உலகத்திலேயே வந்து அதிக பர்சன்டேஜ் க்ரோ ஆயின எக்கானமியாக இப்போ இருக்கும். கொரோனாக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா 7.5% மேலே தான் நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கோம். ஸோ அதை ட்ரெண்டை பேஸ் பண்ணி அடுத்த வருஷமும் அதே 7% க்ரோத்தில் இருக்கும்போது அது அப்படியே அந்த 7% க்ரோத்தை நம்ம அப்படியே ரீட்டைன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவர்கள் வைத்த குறிக்கோள் 2047 ஒரு விக்ஷித் பாரத்தாக உருவாவதற்கு 100% சாத்தியங்கள் இருக்கிறது.
கண்டிப்பா. இவ்வளோ தெளிவுகள் எனக்கு தெரிஞ்சு இனிமேதான் மக்கள் விழிப்படைவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து குறிப்பிட்ட செய்திகள் மட்டும்தான் வெளியிடுறாங்க. இந்த பதில்கள் கேட்டு மக்கள் தெளிவடைவாங்க அப்படிங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி கார்த்திக்.